ரூபாய்க்கு மேலே நீங்கள் சாமான் வாங்கினீங்கன்னா இந்த இட்டலி சட்டி உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும்.
கூட இது கொடுக்குறோம். ஆ
ஒன்று ரெண்டு இல்லை, பல வகையான நகைகள் வச்சுக்கணும். இந்த நெக்லஸ் பாருங்க, இவ்வளவு நகை. இனி சிக்கனுக்கு தான் அவற்றை வரைச்சிப்பு
சரி, இது லாக் பேண்ட்.
பார்த்துட்டீங்க. புது டிசைன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன்டா, welcome jewellers Wembley. கனடாவிலிருந்து Keddije Kili லண்டனுக்கு வந்துட்டார். அதோட கனடாவில் கனவேற்ற வீடியோ செய்த நான் அவசரப்பட்டு போனக்குன்னு அடிக்காதவங்கோ, கண்டிப்பாக எடிட் பண்ணி போடுவேன். கொஞ்சம் பிஸி, எந்த கடையில் வேலைக்கு ஆள் இல்லாத பிரச்சனையால் நான் தான் கடையில் ரெண்டு வேலை செய்ய வேண்டியிருக்கிறதால கொஞ்சம் பிஸி. அதோட எந்த கடைக்கு ஒரு மூன்று ஸ்டாஃப் வேலைக்கு தேவை. ஆறாவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் விசா உள்ளாக்கள் அல்லது ஸ்டூடெண்ட் விசா உள்ளாக்கள் வேலை வேணுமெண்டா இமீடியட்டாக என்ன தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்னட்ட இருக்கு. இப்போ இதுக்கு வருவோம். Welcome jewellers இது எங்கே இருக்குன்னு சொன்னால் இருபத்தொம்பது இருபத்தொம்பது டு முப்பத்தி மூன்று ஈலிங் ரோட், வெம்பிலி. கடையை பாருங்க, மங்களகரமாக விளக்கு டண்டு, கார்த்திகை விளக்கு டண்டு தான் வீடியோ செய்கிறேன். கடைக்கு முன்னுக்கு மங்களகரமாக விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சு அந்த தமிழருடைய பாரம்பரியத்தை நிலைநாட்டுற முகமாக welcome jewellers Kumar அண்ணன் எழுச்சியாக வச்சுக்கிறார். இது எங்கே இருக்குண்டா அந்த கடை? கணபதி கஷங்கரி, அதுக்கு ஒப்போசிட்ல இருக்குது welcome jewellers சொல்லி தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் போட்டிருக்கிறார். இதில் தான் இருக்குது. ஆள் நிறைய ஆஃபர்கள் வச்சுக்கிறாராம், நிறைய நகைகள் வந்திருக்கு ஆள்கிட்ட. அப்போ இதெல்லாம் ஸ்பெஷலாக வந்து போடுறதுக்காண்டி ஒரு வீடியோ போட சொன்னார். அதால் வந்துக்கிறேன். வாங்க கடைக்குள்ளே போவோம். கடையை சுற்றி விளக்க கொளுத்தி வச்சு மங்களகரமாக தான் இருக்குது. உள்ளுக்கு போவோம். வணக்கம் குமாரண்ணா.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சாமி சரணம்.
சாமி சரணம். என்ன மேலுக்கெல்லாம் கட்டிலையா இருக்கீங்க? ஒட்டி சாப்பிட்ருவீங்க?
அது கிறிஸ்மஸுக்காக சோடிச்சிருக்கிறோம்.
ஆ, மேலுக்கு ஒட்டி விடுவீங்க. பெயிண்டை கொண்டு போவா, ஒட்டி விடுவாங்க.
இல்லை.
ஷூரா?
ஓ
ஆ, ஓகே, நல்லா இருக்கு பார்க்க.
ஓ
இதே மாதிரி தைப்பொங்கலுக்கும் சோடிங்க, தோரணமாவது கட்டுங்க ப்ளீஸ்.
யா, பொங்கலுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் ஸ்பெஷலாக சோடிச்சிருக்கிறோம்.
எங்களுடைய ஆக்கள் எங்களுடைய ஆக்கள் கிறிஸ்மஸுக்கு சோடிக்கிறது, தைப்பொங்கலுக்கு சோடிக்கிறது இல்லை.
இல்லை இல்லை, த தைப்பொங்கலும் சேர்த்து
தோரணம் தோரணம் கட்டுவீங்களா இப்போ? ஆ, தைப்பொங்கலும் சேர்த்து விட்டுடுறது.
பொங்கல் வேறு.
ஆ, கிறிஸ்மஸுக்கு விட்டா பரவாயில்ல, அப்புறம் தைப்பொங்கலை தான் இறக்குறது. ஆ, நல்ல நல்ல முடிவு. சரி, என்ன நகையை எப்படி ஆஃபர், என்ன இதில் போடுறீங்கள் என்ன?
நார்மலாக மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறது வருஷம் தீபாவளி அப்படி ஒரு ஸ்பெஷல் நாள் வந்தால் எங்களோட அச்சய திதி மற்ற எங்களோட கடை அனிவர்சரி வருஷம் தீபாவளி வந்தால் நாங்கள் ஆஃபர் போடுறது நாங்கள் உங்களுக்கு தெரியும் தானே.
ஆ ம் ஆ ஓகே.
அப்போ அது மாதிரி இப்போ வந்து கிறிஸ்மஸுக்கும் பொங்கலுக்கும் சேர்ந்து ஆஃபர் போட போகிறோம். கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஏடி
கோல்டு ப்ரைஸ் ப்ளஸ் வீடுனா செய்கூலி சேதாரம் இல்லை.
இல்லாமல் இல்லாமல் கழி இல்லை கழிக்கும் செய் சேதாரத்தையும் செய்கூலியும் கழிப்பேன்.
அப்போ சேதாரம் கழிக்க மாட்டீங்க, செய்கூலியும் கழிக்க மாட்டீங்க. இதை இப்போ ஆ
மே கோல்ட் ப்ரைஸும் ப்ளஸ் விஐடியும் தான் கொடுப்பேன்.
பிள்ளைங்க நீங்கள் கழிப்பு ரெண்டு பேர் நாங்கள் இருக்கிறேன்டானே. சில கடையில் போய் இப்போ ஒரு சொல்லுவாங்க, ஆயிரம் ரூபா தங்கம் ப்ளஸ் செய்கூலி ஐம்பது ரூபா, சேதாரம் நூறுரூவா.
ஓ ம் ம் ஆ. இல்லை இல்லை.
அப்போ உங்களோட இதில் ஆயிரம் ரூபா நான் கோல்டு ஒரு ஆயிரம் ரூபாண்டா உங்களோட டேக்ஸ் கவர்மெண்ட் கட்டுற டேக்ஸ் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆயிரத்தி இருநூறுவா, அது மட்டும்தான்.
ஆ கோல்டு வாங்குற விலையும் ஓ டேக்ஸும் ஓ அது மட்டும் இல்லை.
இந்த செய்கூலி சேதாரம் இல்லை. சூப்பர்.
அது எங்களோட கிறிஸ்மஸுக்கும் அது கிறிஸ்மஸ் அண்டு கடை போட்டு நம்மளை செவ்வாயிலையும் கடை போட்டு மற்ற பாக்ஸிங் டே அவங்கள எந்த கிழமை ஃபுல்லாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இப்போ இன்றைக்கு.
ஓகே. ஆ ம் ம்
அதே நேரம் எங்களோட மக்களுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்துக்கு மேலே சாமான் வாங்குறாங்களுக்கு ஒரு சின்ன இட்லி சட்டி அப்படி கிஃப்ட்.
எங்க உங்களோட கிஃப்டை காட்டுங்க, கிஃப்டை காட்டுங்க, கிஃப்டை.
ஏ
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நகை வாங்கினால் நீங்கள் சாமான் வாங்கினீங்கன்னா இந்த இட்டலி சட்டி உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும்.
ஓ ஓ
ஒரே தரத்தில் இருபது இட்டலி அவைக்கலாமா?
ஓ
அதான் மோதகம் இல்லாமல் வைக்கக்கூடிய இட்டலி சட்டி ரெண்டாயிரம் பவுன்ஸுக்கு ரெண்டாயிரம் பவுன்ஸுக்கு நகை வாங்குற ஆக்களுக்கு, அதாவது செய்கூலி சேதாரம் இல்லாமல் இந்த ஆஃபரும் இதுவும் ஃப்ரீயாக கிடைக்கும்.
இந்த ஆஃபரும் இருக்குது.
இன்றையில இருந்து இந்த வீடியோ போஸ்ட் ஆகிற நாள்ல இருந்து
பொங்கல் அடுத்த நாள் மட்டும் இருக்கு.
பொங்கலுக்கு அடுத்த நாள் வரைக்கும் இருக்கும்.
இருக்கு.
ஓகே, அடுத்த மற்ற தாங்க வேற என்ன?
அது இது ஐயாயிரம் பவுண்ட்ஸ் மேலே வாங்குற ஆட்களுக்கு, இ- ஐயாயிரம் பவுண்ட்ஸ் மேலே வாங்குறாங்க
எவ்வளவு? ஓ, ஐயாயிரம் பவுன்ஸுக்கு மேலே வாங்குற ஆட்களுக்கு இந்த மிக்சி.
இந்த மிக்சி வந்து அஹ்,
சரியோ? என்ன பேர்?
சூரி சுமன்.
சுமான சுமன் மிக்சி. தமிழ் பேர்லேயே நான் வேற வழிகிட்டது.
Yeah.
இந்த மிக்சி வந்து இலவசமாக கிடைக்கும். ஐயாயிரம் பவுன்ஸுக்கு மேலே நகை வாங்குற ஆட்களுக்கு இந்த மிக்சி. இந்த ஃப்ரூட் எல்லாம் அடிக்கலாம்.
மற்ற சூர்யாவும் வருது. இப்போ இன்றைக்கு நாளைக்கு வந்துடும் அது.
ஆ இதில் மிக்சியில் வேறு மிக்சியும் வருது.
இல்லை சூர்யாவும் வருது. அது வேறு மிக்சி மேலே நான் மிக்சி கொடுப்போம் நாங்கள்.
ம்
அதுக்கு மேலே அது பெருமதியானது தான்.
ஆமாம்.
மற்ற எங்களோட சீட்டு வந்து எப்பவும் வந்து நூ-
என்ன உங்களோட சீட்டை பற்றி சொல்லுங்க. சீட்டை பற்றி தான் கேட்கணும். எப்படி சீட்டு?
எங்களோட சீட்டுன்னா மாதம் மாதம் நூறு பவுன் கட்டுவீங்க.
ஓகே, மாதம் மாதம் நூறுரூவா கட்டுவேன்.
பன்னெண்டு மாதம்.
ஓகே, மாதம் மாதம் நூறுரூவா கட்ட போகிறோம்.
பன்னெண்டு மாதம் முடிவில் ஓ
நூறு தர பன்னெண்டு ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு. Yeah.
Okay, ஆயிரத்தி இருநூறுவா கட்டுறோம். வேறு அதில் என்ன?
இதில் நூறுரூவா நான் போனஸ் ஆட் பண்ணுவேன்.
நீங்கள் ஒரு நூறுரூவா போடுவீங்க.
எங்க ஆ, போடுவோம்.
அப்போ ஆயிரத்தி முந்நூறு.
முந்நூறு. அண்டைக்கு என்ன விலை போகுதோ அண்டைய விலையும்படி வைக்க நகை கொடுப்பேன். ஆனால் குறைஞ்ச விலை தான் நான் அவங்களுக்கு தெரியும்.
ஓ, அண்டே ஓ,
ஆல்ரெடி எங்கள்கிட்ட நிறைய பேர்.
இது இதுக்கும் இதுக்கும் என்ன நான் என்ன மாதிரி இந்த செய்கூலி சேதாரம் இருக்கும்?
ஓ இதுக்கெல்லாம் இருக்கான்னா ஆனால் நார்மல் நாங்கள் கொடுக்குற விலை கழிவோடு தான் கொடுப்போம்.
ஆ, இந்த
அது அண்டையான் ரேட்டுக்கு தான் கொடுப்போம்.
விழாக்கள் கொடுப்பீங்க. ஓ, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு இந்த டவுட்டை கிளியர் பண்ணுங்க.
ஓ ஓ
நான் உங்கள்கிட்ட நகைச்சீட்டு கட்டுறேன்.
ஓ
ஒரு அஞ்சு அஞ்சு மாதத்துக்கு கட்டுறேன்.
ஓ
கட்டினா பிறகு என்னட்ட எழுநூறுவா காசு எக்ஸ்ட்ரா இருக்குன்னு வைங்க அவன்.
ஓ
அதை கொண்டு வந்து போட்டு ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு முடிக்கலாமா?
முடிக்கலாம்.
ஷுவர்
ஓ அஞ்சூறு கட்டிட்டீங்கன்னா மீதி எழுநூறையும் கட்டி போட்டு எங்களோட நூறுரூவாயும் ஆட் பண்ணி நான் நான் உங்களுக்கு என்ன பேசணும்னோ அதே மாதிரி அண்டைக்கு விலையும் படி நான் கிராம் எவ்வளோ வந்து டிவைட் பண்ணி தருவேன்.
அட்ப தருவீங்க.
Yeah.
அப்போ அதுதான் முக்கியம்.
எல்லாருக்கும் அப்படி செய்.
அப்போ அதுதான் முக்கியம். ஏன்னா மற்ற கடைகளில்
மற்றது அவுட் ஆஃப்ல இருக்கிற ஆட்களுக்கு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
ஓ ஆ இது சீட்டு வந்து உங்களோட பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
பண்ணலாம்.
பண்ணி போட்டு அடிச்சு சொன்னால் சரி, நீங்கள் அங்கே கிளிக் பண்ணி விடுவீங்க.
அடிச்சு சொன்னா சரி, நம்பர் ஒன்று கொடுப்போம். அந்த நம்பருக்கு அடிச்சு சொன்னா சரி.
Very good, very good, very good.
S.
இப்போ அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
ஓ வே- வேற இது இப்போ கொடுத்து நிறைய நகைகள் வெரைட்டிகள் வந்திருக்கு.
ஆ. வேற என்ன ஆஃபர் வச்சுருக்கீங்க? வேற என்ன நிறைய நகைகள்? ஆ காட்டுங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
கொஞ்சம் இருங்க.
இப்போ இதில் டிஸ்பிளேல வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல், டிஸ்பிளேல வைக்க இடம் இல்லாமல் அண்ணா உள்ளுக்கு ஸ்டாக் வச்சுக்கிறார் பாருங்க. டிஸ்பிளே சுற்றி வர காட்டையா கேமராக்கார தம்பி, டிஸ்பிளேயை சுற்றி சுற்றி காட்டு. ஏண்டா நிறைய வெரைட்டிஸ் நகை வந்துருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, பல வகையான நகைகள் வச்சுக்கணும். இந்த நெக்லஸ் ஐட்டங்கள்ல இருந்து சிமிக்கி அட்டியல்ல இருந்து தோடுகள்ல இருந்து எல்லா ஐட்டங்களும் வச்சுக்கிறேன். இஞ்சோண்டா இஞ்சோண்டா இஞ்சோண்டு வா, இஞ்ச கொண்டு ஓடி வாடா டேய் கேமராக்காரன், இஞ்ச ஓடி வாடா. இஞ்ச பாடுறா பொருளை, பொருளை பாடுறா,
அஹ் பெரிய இருக்காங்க.
பொருளை பாடுறா, பொருளை பாரு.
இதுல எல்லாம் இது வந்து ஜோக்கர், நெக்லஸ்கள், பேங்குகள் எல்லாம் இப்பதான் வந்திருக்கு பார்சல்.
கொண்டாங்க. ஆமா,
இனி வந்து எல்லாம் கோல்டு
இதை கலட்டி தாங்கண்ணே.
எல்லாம் கோல்ட் மார்க் பண்ணி இனி டிஸ்பிளே பண்ணுவோம்.
கோல் மார்க் பண்ணி அனுப்புறதா பார்த்து.
பண்ணி டிஸ்பிளே பண்ணுவோம்.
ஓகே, இருபத்தி ரெண்டு கராட்டு இந்த கழுத்துல இப்படி இருக்கிற அதுதானே கழுத்துல வாடுறா, காட்டுறா, காட்டுறா, கேட்டிய கிளிய கழுத்தை காட்டுறா, காட்டிய கிளியில கழுத்தை காட்டுறா.
எல்லாம் டுவெண்ட்டி டூ கேரட். அதான் அதே தான். Yeah. மற்ற புது டிசைன் ஆரங்கள்,
ஆ இது வந்து கழுத்துக்கு போடுறதா?
இதெல்லாம் புது டிசைன் ஆரங்கள் இப்படி வரும்.
காட்டுங்கிற வழி எடுத்தாங்க. என்ன இப்படி குப்பை ஆகி.
இல்ல இல்ல என்னோட இப்பதான் வந்தது பார்சல்.
ஆ இதோட விழுந்து போயிட்டு இடங்க மோதிரம் உண்டு இஞ்சால. இது நெக்லஸ் அது.
அது ஒரு நெக்லஸ். யா, புது டிசைன்.
ஆ இது ஒரு நெக்லஸ், புது டிசைனா பாருங்க. கழுத்து எந்த கழுத்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறாரு. இதுல ஒரு நாலு அஞ்சா செய்தால் தான் போடலாம். எந்த கழுத்துக்கு காணாது.
இல்ல அது போடலாம், உங்களுக்கு வேணும் வேண்டாம்.
ஆ ஆ புது டிசைன் குமாரன்னா மங்களகரமாக இந்த முறை நல்லா தான் இருக்கு.
இதை போட்டு காட்டுங்க. இது புது டிசைன்ஸ்.
இது என்ன ஆரமா? இது என்ன சொல்றது?
ஆரம் படி வந்து
ஆரம். ஆ சரிதானே?
இந்த டிசைன்.
ஆரம்.
மற்ற இன்னொரு டிசைன் ஒன்று வந்திருக்கு.
எந்த காலத்துல போட்டு காட்டுவேன். இதுக்கண்டு இதுக்கண்டு ஒரு பொம்பளை புள்ளைய கொண்டு வந்து வச்சு வீடியோ செய்து எந்த குடும்பத்தை நான் பிரிக்க விருப்பம் இல்லை. என்ன நகையா இருந்தாலும் நான் தான் போட்டு காட்டுவேன்.
Yeah.
பிடிச்சாக்கள் பாருங்க, பிடிக்காதாக்கள் வீடியோ தட்டி போட்டு போங்க.
இந்த இந்த டிசைன் இது
ஆ எடுத்து தாங்க. நீங்கள் என்ன முள்ளு கம் முள்ளு கம்பி சிக்க எடுக்கிற மாதிரி சிக்க விலை சிக்க எடுக்கிற மாதிரி எடுக்கிறீங்க.
இல்ல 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 இது வந்து இப்படியே நீங்க அப்ப அவசரத்துல கொட்டிட்டு வந்து நான் இன்னும் இருக்குது ஸ்டாக்.
ஆ ஆ ஆனா கனடா இங்க இந்த பிரச்சனை இல்லைண்ணே.
அதுல இப்ப அவசரத்துல
கனடாவில் எப்படி காட்ட இயலாது, காட்டினா உடைச்சு விட்டுருவாங்களே.
ஏ எங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கிறபடியா ஓகே.
கனடாவில் உள்ள நகைக்கடைக்காரர் முடிஞ்சா இப்படி தூக்கி காட்டுங்கன்னு குமாரன் கேட்கிறார்.
வச்சு காட்டுங்க வாடிவா.
அதானே இது புது டிசைன்.
ஆ
கனடாவில் எப்படி என்னன்னா நாகக்கடைக்குள்ள போய்க்கல ஜெயிலுக்குள்ள போகிற ஃபீல்.
ஆ ஆ.
மூட கதவு மாதிரி ரெண்டு பட்டு நமத்தி உள்ளுக்கு வந்தால் ஃபுல்லாக கம்பி கூடும். கம்பி கூட்டுல தான் விடிய செய்யணும்.
ஏ
இங்கே அந்த பிரச்சனை இல்லை.
மகர பதக்கங்கள்,
பார்த்தீங்களா இது எப்படி இருக்காண்டு இந்தாங்க.
காப்பு இந்தாங்க காப்பு, வி- வித விதமான சிங்கம் எல்லாம் வந்துருக்கு.
ஆ இங்கே பாருங்க.
இந்தா
அடிதா அண்ணா குரணையாக நானே காப்பாற்றிக்கிறேன் கைக்கா. கடை கடைசியாக போவைக்கெல்லாம் கேட்டுருங்க கேட்டுருங்க ஏதாவது.
அடிங்க அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடிங்க.
ரெண்டு
இந்தாங்க காப்பு புலி.
ரெண்டு
இங்கே பதக்கத்துக்கு செயின்கள் எல்லாம் முத்து செயின்கள் எல்லாம் வந்துருக்குது.
மூன்று. அடியா பார்த்தீங்களா என்னன்னு சொல்கிறது? அருணாச்சல காப்பேனே.
இல்லை, இதெல்லாம் அருணாச்சல காப்பு போகிற டிசைன். இங்கே பாருங்க, இதெல்லாம் புது டிசைனர் பதக்கம் செயின், முத்து செயின்.
ஆ
இங்கே பாருங்க முத்து செயின், இவ்வளோ முத்து செயின் தான்.
தங்க காப்புகள், ஆண்களுக்கான தங்க காப்புகள் பார்த்தீங்களா?
ம் அதே மாதிரி அஹ், மோதிரங்கள் வந்து
சிங்கம், சாரி சிங்கம் இல்லை, சிறுத்தை, ஜக்குவார் எல்லாமே இருக்குது.
ம்
மற்றது இது என்ன சாமான்? இது பதக்கம், புதுவிதம் புது மாடல் பதக்கம்.
இது வந்து ப- யா, இது கு- இது மகர பதக்கம்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட மனநிலை விளங்குது. பொம்பளை பிள்ளைகளுக்கு போடுறதெல்லாம் இவன் போடுறான். நான் பொம்பளை பிள்ளைய கொண்டு வந்து வீடியோ செய்து எந்த குடும்பத்தை பிரிக்க விருப்பம் இல்லை. எனக்கு குமாரனே பிரிச்சு விட்றார். ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டு வந்து வீடியோ போடுறான்.
நான் அப்படி
இது என்னென்ன?
இது இதுல கொழு போகணும்.
ஆ புது புது டிசைன்ல முத்து செயின் வந்துருக்கு.
முத்து செயின்கள் புது டிசைன் இது. எல்லாம் புது டிசைன் இங்க ப- இருக்குது.
ம் இங்க இது இங்க பாருங்க, இங்க இங்க என்ன ஐட்டங்க ரெண்டு
விதவிதமான இது அட்டியல், ஜோக்கர், புது செட்டு காப்புகள் எல்லாம்
இப்படி தூக்கி காட்டுங்கண்ணே. இங்க பாருங்க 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 பாருங்க. இவ்வளவு நாங்க எனக்கு சிக்கனுக்கு தான் அவற்ற பிரச்சனை, அவர் அவற்ற பிரச்சனை. இங்க பாருங்க, இதெல்லாம் காப்பு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வரும் போடாது. சரியா? இங்க பெரிய பெரிய மோதிரங்கள் எல்லாம் போடுறா. வாசைக்கு காசு கொடுத்து போராட்டிக்கு காசு கொடுத்து போராட்டிக்கும் சும்மா போட்டு வேணும்.
அது என்ன டெஸ்லா.
கனடாவில் டெஸ்லா வச்சுக்கிறார்கள். குறிப்பா என்னுடைய சித்தியார் டெஸ்லாவில் கார் வந்துருக்கு. லண்டன் வந்தா கேளுங்க, டெஸ்லா மோதிரம் கொண்டு வாங்கிடலாம். இன்றைக்கு போடுறது முழு மோதிரம் போடுறது, போவே கொஞ்சம் மோதிரத்தை பொக்கையில் அடிச்சுட்டு போடுறது.
இந்தா, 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 இந்தா. அது அடியில கிடக்கு, கொஞ்சம் சிக்கலா கிடக்கு.
ஆமாம், எடுங்க நடுங்க நல்லா அடுங்க.
இந்தா.
என்ன காப்பம் போடுங்க, வசதியாக இருக்கும் வசதி.
இங்க இது ஒரு புது டிசைன் காப்பு இப்ப நான் அறிமுகம்.
இது ஒரு புது டிசைன் காப்பம் பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு.
இல்ல இல்ல, அது பெரிய காப்பு.
ஆ பெரிய ஆளுங்க
ஓ இல்ல, இப்போ ஆர்டர் இருக்கு அதுங்க அந்த காப்பு எனக்கு இப்போ ஒன் டே ஆக்கள்
ஆர்டர் இருக்கு. இது என்ன?
வித்தியாசமான மோதிரம்.
ஆமாம், உன்னா கையை அந்த இந்த ஆசைக்கு இருக்க அந்த மோதிரத்தால் சோடிச்சு விடுவோம். பார்க்க நகையால் சோடிச்சு விடுவோம்.
ஏ அதான் அதான்
எடுங்க எடுங்க மோதிரம் எடுங்க எடுங்க. கிடக்கல கிடக்குற மோதிரம் நான் நானா நீங்களா
எங்க அந்த காப்பு மற்ற காப்பையும் போட்டு காட்டுங்க.
எல்லாம் போட்டாச்சு.
ம்
இப்படி தூக்கி பழச்சு காட்டணும். என்ன இல்லை சந்தோஷம்டா, கனடா போனதுக்கு இங்கே வந்தவங்கள வித்தியாசம் சொல்கிறேன். கனடா போன நேரம் என்னென்ன ரெண்டு மரம் ஒரு மோதிரமா ஒரு மோதிரம் தான் மாறி இல்லையண்ண அப்படியே ஆட போதாரி.
அது அதுக்குள்ள ஒரு மோதிரம் போயிட்டுது. ஓ, செலவு பண்ணு போது
ஆ கனடாவில் இவங்க இப்படி மோதிரம் எல்லாம் போட்டு இப்படி ஃப்ரீயாக இருக்கக்கூடிய மாதிரி.
ஆஃபீஸர்.
கனடாவில் ஜெயிலத்தை ரெண்டு தான் மோதிரம் போட்டு போடுற மாதிரி இருக்கு. கடை சின்ன கடையாக இருக்கு. ஆனால் உண்டு கனடாவில் உள்ள நாக்கடைக்காரெல்லாம் உங்களை மாதிரி பத்து பதினஞ்சு மடங்கு பெரிய ஆக்கள்.
ஓகே, சாமி சரணம்.
ஆனால் காட்டி கொள்றாங்க இல்லை, அப்படி சின்ன பொட்டிக்குள்ள இருந்து கொண்டு அப்படி கம்பி கொடுக்கானான்னு தர்றாங்க நகையை. பாருங்க எப்படி இருக்காண்டு.
அது காப்பு புது டிசைன் நார்மலா
புது டிசைன் காப்பு
தனி இது லாக் பேங்கிள்
பார்த்துட்டீங்க, புது டிசைன். இந்த முறை இந்த இது இதெல்லாம் அப்படித்தானே செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை ப்ரைஸுக்கு தான். நகை புல ப்ளஸ் விஏடி.
எல்லாம் ப்ளஸ் இந்த
ம் இங்கே பாருங்க, இது
வித்தியாசம் வித்தியாசம் ஒவ்வொன்றுல வித்தியாசம்.
நடுங்க நடுங்க.
இது நெக்லஸ், இது இத்தாலியன் டிசைன்.
ஆ
இந்த நெக்லஸ்.
மனமாக காப்பு ஐட்டங்கள் ஆண்களுக்கு கூட ஆனால் காப்பு ஐட்டம் வந்துருக்குது.
ம் இது
கை நிறைய காப்பு, இது காப்பு. எப்படி மீறி சிக்க இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் லீவு எடுக்கணும். வேறு பெரிய அண்ணா தந்த மோதிரம்லாம் திருப்பி தரேனே.
ஐயோ சாமி, நோ ப்ராப்ளம்.
ஆ அப்புறம் கேட்குற இல்லை, ஒரு மோதிரத்தை காணல எப்படிங்கோ.
அதில் போய் பிரச்சனை நோ ப்ராப்ளம்.
மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. கண்டபடி ஒன்பது மோதிரம் போட்டிருக்கேன். மோதிரம் இல்லை, காப்பு ஒன்று ஜக்குவா.
ஜக்குவா அது இது டிஃப்ரெண்ட் போல் காப். இங்கே புதுசாக வந்தோன்னா இது
செய்வினை செய்த மாதிரி இதெல்லாம் அப்படி இல்லை, அப்படி ஒரு டிசைன் மாதிரி இருக்குண்ணே.
சாமி சரணம். இல்லை, அது கார்ட் அண்ணா, இது கார்ட்.
அந்த க ஆ சரி, எங்களுக்கு முதல்
இது இப்படித்தான் இந்த வாரம் இந்த இதை பாருங்க. இதுல கண்ணூர் போடாம இது இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு இப்படி வருது கைச்சி.
அது உள்ளுக்குள்ள என்ன கல்லா?
கண் கண்ணூருக்கு போடுறது ஈவில்ல
கண்ணூருக்கு போடுற கல்லாம் பாருங்க. கேமராக்கார அப்படியே சூம் பண்ணி காட்டுங்க, சூம் பண்ணி காட்டுங்க.
சூப்பராக இருக்கு.
கண்ணூர் படாத அழகா என்ன மாதிரி அழகான ஆம்பளை ஐஸ்வர்யாக்கள் இதை போடுங்க. கண்ணூர் படாது. வேற பொம்பளை பிள்ளைகள் சைட் அடிக்க மாட்டாளவே. என்ன மாதிரி எந்த மனுஷி மாதிரி ஆக்களுக்கு புருஷன் விட்டு போக மாட்டான் இருந்தா இதை வாங்கி கொடுங்க. சொல்லிட் கண் படாது, அப்படித்தானே?
கண்ணூர் படக்கூட அந்த
ஆ கண்ணூர்.
எவ்வளோ எவ்வளோ வரும்?
ம் இது சிங்கம்.
சிங்கம். ம் அது புலி.
இதான் பாருங்க புலி. இது நல்லா இருக்கும், ஹெவியாக இருக்குண்ணா.
ஒன்று நாலு பவுன் அஞ்சு பவுன்.
நாலஞ்சு பவுன் வருமா புலி?
ம்
அந்த இப்போ ஐ செயின் இப்போ காமிச்சிங்களே இந்த ஈவிலை.
அது வந்து ஒரு அரை பவுன்,
இது நல்ல வெயிட்டாக இருக்கு.
நாலு பவுன்
ஓகே, இது இவ்வளவும் வந்த ஸ்டாக் என்ன கோல்டு மார்க் போடாம வந்துருக்கு.
இருக்குது. இனி கொள்மாக்கு பண்ணி எல்லாம் முன்னுக்கு அடிக்கணும்.
ஒன்று காட்டிக்கிறது அதை பார்த்து கடையாக தூக்கி காட்டுனேன்.
ஏ
கொட்டுறத கொட்டாத பார்க்கணும். அப்படியே கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ வரும் போல.
பார்த்தீங்களோ நகையை இப்படி கத்த கத்தையா அண்ணாட்டே இருக்குது.
ம்
வேறு என்னென்ன ஆஃபர் இருக்குது சொல்லுங்க.
அதான் நான் சொன்னேனே, கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஏடி.
ம் கோல்டு ப்ரைஸ் ப்ளஸ் விஏடி.
எங்களோட மக்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தினத்துக்கும் நாங்கள் வந்து எங்களோட அனிவர்சரி, மற்றது வந்து அஹ், தீபாவளி, பொங்கல்.
ஆ இதை தூங்க, இதை தூங்க, இந்த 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 இதை தூங்க, இந்த படி தூங்க, இந்த படி தூக்கி காணுங்க.
Yeah.
எல்லாம் தூங்க, தூக்கி வெட்டில வைங்க, தூக்கி வெட்டில வைங்க.
எல்லாம் போட்டுக்கிறோம், கோல்ட் மார்க் பண்ணி இதெல்லாம்.
ஆ
ம்
தூங்குங்க. இன்றைக்கு தான் உங்களோட நான் கடைக்கு.
ம்
ஓகே, இப்போ உதாரணத்துக்கு பென்ஸ் காரை ஒரு ஆள் வாங்கினீங்கள் என்றால், பென்ஸ் காரை வாங்கினீங்கன்னா பென்ஸில் தானே மோதிரம் போடணும். அப்போ பக்கத்து இந்த மோதிரத்தை வாங்கி போடுறது பென்ஸ், சரிதானே? பென்ஸ் வாங்கினா பென்ஸ் மோதிரம். அதே போல்
டிஎம்
பிஎன்டபிள்யூ வாங்கினீங்கன்னா பிஎன்டபிள்யூ மோதிரம்.
கம்
ஜக் ஜக்குவார் வாங்கினீங்கன்னா இந்த மோதிரம், சரிதானே? ஜக்குவார் வாங்கினீங்கன்னா இந்த மோதிரம்.
வா.
மற்றது கப்பல் ஓட்டி அல்லது கடல் தொழிலாளின்னு சொன்னா இந்த மோதிரம்,
ஓகேயா? ஓகே, நாங்க மறக்கல.
நீங்க மறந்துட்டீங்க.
சரிதானே? இந்த மோதிரம். அதே மாதிரி
எப்பவே திறந்துட்டோம்.
அதுதான் சொல்லல.
ஓம் ஓம் விழுந்த மோதிரம் பாருங்க.
ஓகேயா? இந்த வாங்க போறீங்க.
ஓம் மோதிரம் மோதிரம் அப்படி கண்டு
சொன்னேன்.
அப்படியா?
ஓம் விழுந்த மோதிரம். அதே மாதிரி வேற என்ன காட்டுறது? இந்த கார்ட்ஸ் கார்ட்ஸ் விளையாடுறத பிரபலியமான ஆட்கள் கார்ட்ஸ் சம்பந்தமான சொன்னா இந்த மோதிரம். அண்ணா இல்லை விட்டு போட்டு அங்கால போயிட்டு அப்புறம் மோதிரத்தை காண என்ன கேட்குறல, கண்ணை இங்கே வச்சிருங்க.
Don't worry, நீங்க வடிவா பாருங்க.
வடிவா பாக்குறதில்ல. அப்புறம் யாருக்கு தான் நகை ஆசை இல்லை, பொக்கையில வச்சிருவேன்.
பிரச்சனை இல்லை, வச்சுட்டு போங்க.
ஆ அப்புறம் பொக்கையில வச்சு கூட கழிச்சு விட்றேன் வீடியோவுக்கு. அந்த நகை மோதிரம் கொண்டு சோட் ஆயிட்டுது, அதுல கழியுங்க கொண்டு மோதிரங்கள் இப்படி இருக்கு. அண்ணா உங்களோட இதை வச்சு போட்டு உங்களோட சிமிக்கி சிமிக்கி இதை எடுங்க.
போயிட்டு வாங்க.
அது நான் பார்த்து நான் சிமிக்கி இதை உள்ள வைங்க. எல்லா மோதிரம் சரியா? ஒன்று மடக்கு இல்லையா?
அடிக்கிறது
இந்த சிமிக்கி இதை தூக்கி தாங்க. அந்த பெரிய காட்டு தூங்க சிமிக்கி அதை வைங்க. எல்லாம் ஒன்றும் வைக்க இல்லையா? பக்கம் இல்லையா?
சாமி சார்.
ஆ அவ்வளோ நம்பிக்கை உங்களுக்கு இல்லை.
இப்ப என்ன தெரியல,
என்ன நம்புற மாதிரி எல்லாரும் நம்பாதீங்க, நானும் கள்ளம் தான்.
சாமி சார்.
அண்ணன் மாலை போட்டிருக்காரா? ஐயப்ப சாமி.
ஓ அண்ணன் மாலை போட்டுறபடியா சாமி சரணம்.
ஆ?
முதலாளிமார் எல்லாருமே மாலையை போட்டுறது. என்ன?
நீங்க போடல?
ஆ நான் இப்போ ஆல்வேஸ் ஆசாமி தான்டா. நான் ஆசாமியா இருக்கிறதால சாமியா விரும்புகிறேன். அந்த இதை தூக்கிட்டாங்க அண்ணன் உங்களோட சிமிக்கி காமல
ஒவ்வொரு சைஸ்ல உள்ளேயும் இருக்குது.
அதில் உதாரணத்து தான்.
சிமிக்கி ஆசை உள்ளாக்கள் உதாரணத்துக்கு தான் இதை காட்டுறேன். அன்னைட்ட welcome நகை குடம் ஒன்றுக்கு இருக்கு, அப்படிதானே? Welcome நகை குடம். கனடாவில் தங்கச் சுரங்கம் ஒன்று வச்சுக்கிறோம். அடுத்து நாங்கள் யாரு நியூ ரங்கநாஸ் அவை வந்து தங்கச் சுரங்கம். இங்கே welcome குடம், நகைக்குடம். இது நல்லா இருக்குது. வேற என்ன காட்ட போகணும் மெயினா?
ஃபுல்லாக அப்படியே ஒவ்வொரு ஒரு புது டிசைன் டிசைன்.
அப்படியே காட்டையா. ஃபுல்லாக டிஸ்பிளே ஃபுல்லாக நிரப்பி ஸ்டொக்கும் அண்டா குண்டால வச்சுக்கிறார். அண்ணேட்ட வாங்கும். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய வகையான காசு மாலை, நெக்லஸ், எல்லா வகையான ஐட்டமும் அண்ணேட்ட இருக்கு.
இங்கே காசு மாலை இருக்கு. அது டிசைன்
இனி உங்களை பற்றி பூ புகழாரம் பாடுறதுக்கு விருப்பம் இல்லை.
சொல்லுங்க. ஆ ஆ
ஏன்னா நீங்கள் ஒரு என்ன சொல்றது சாமி, என்ன எல்லாத்துக்கும் சாமியை கூப்பிடுறீங்க? அந்த ஆள் பாவம் ஐயப்பனா எல்லாரையும் கூப்பிடாங்க, அந்த ஆள் பிஸியா இருக்குது
இல்லை, அப்படி சொல்லுவோம்.
அப்படி சொல்லணுமா?
ப்ரே பண்ணி கொண்டே இருக்கும்.
ஆ நல்லா ஓகே.
எல்லா வைப்ரேஷனும் நல்லா வரும்.
ஆண்டவன் உங்களோடையும் இருப்பார், எங்களோடையும் இருப்பார்.
கட்டாயம்.
எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ
வார கஸ்டமருக்கு நான் சொல்லக்கூடியது, என்னுடைய திருமணத்துக்கு சிங்கம்தான் தாலி நகை செய்து தந்தவர். எந்த குடும்பம் சண்டை சச்சரவு இருந்தாலும் சுமூகமாக போகுது. அப்பப்போ மனசு ஏழரை ஆகுவாள், நான் புறம் எட்டரை ஆகுவான், ஏறி குறைஞ்சு ஒரு குறையும்லாம் போகுது. அப்போ நல்ல கை தேர்ந்த நகை தொழிலாளி, பரம்பரை நகை தொழிலாளி. அதால நீங்கள் என்ன நம்பிக்கை இருந்தா இவர்கிட்ட வந்து நகை வாங்கலாம்.
எல்லாருக்கும் நல்ல கைராசியான கடை இது. கைராசியாக எல்லா தாலி கொடிகளும் அதுலேயும் ஸ்பெஷலாக கொடுக்குறேன். தாலி கொடிகள் செய்கிறார்களுக்கு இனி அச்சய திதி வருது, அதுக்கும் இதே மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர்கள் கிஃப்ட்டுகள் எல்லாம் அறிமுகப்படுத்தப்படுறேன் அடுத்த வருஷம்.
ம். அப்ப அடுத்தடுத்து எங்களை கூப்பிட போறீங்க.
கட்டாயம் கட்டாயம்.
எங்களுக்கு அடுத்தடுத்து எங்களுக்கும் தொழில் தாரார்.
நாங்கள் வந்து எதுக்காக இதை செய்கிறோம்னு சொன்னால் மக்களுக்கு கன பேருக்கு தெரியாமல் இருக்கிறது. இதை வந்து நாங்கள் தெரியப்படுத்தி வெளியே கொண்டு வரோம் ஒரு வீடியோலையும். ஆனால் நிறைய சனத்துக்கு வந்து welcome jewellers உள்ளே இருந்த இவ்வளோ காலம் தெரியாதான். இப்போ இந்த வீடியோவில் வடிவா எல்லாருக்கும் தெரியுது.
இல்லை, நான் ரெண்டு விஷயம் பார்த்தேன்.
அது
நான் welcome jewellers முதல் இந்த அளவு தான், இந்த சிவருக்கு இந்த பக்கம்.
யா
அப்ப இந்த பக்கம் விரிவாக்கினன்றபடியா நீங்கள் கஸ்டமர் சர்வீஸில் தர நகையில உத்தரவாதம் கொடுத்து நல்ல கஸ்டமர் சர்வீஸ் செய்தபடியாக தான் நீங்கள் இதெல்லாம் வளர்ந்துருக்கிறீங்க.
யா சாமி சார்.
இப்போ நான் பார்த்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட எந்த கல்யாணம் கல்யாணம் டைம் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாதி கடை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துல இந்த பெருசா விரிவாக்கம் செய்திருக்கிறீங்க.
ஆ ஆ ம்
அதுல எனக்கு சந்தோஷம். ஒரு கண்ணுக்கு முன்னால ஒரு சிறு முதலாளியா இருந்த நீங்கள் பெரிய ஒரு முதலாளியா அவங்கள பாக்குறதுல சத்தியமா சந்தோஷம்.
யா
நான் எல்லாருக்கும் சொல்றேன், நான் பெம்பிரிகளை welcome jewellers Kumar அண்ணையை பாருங்க, சின்ன ஆளா இருந்து கண்ணுக்கு முன்னாலேயே வளர்ந்து பெரிய ஆளா வந்த நீங்கள் நீங்கள் மற்றது அந்த மிஸ்டர் கிங் ப்ராடக்ட் செய்கிறவர் உதயரன்னு சொல்லி அந்த ஃப்ரோசன் ஃபிஷ்கள் அதில் அவரும் அப்படிதான் கண்ணுக்கு முன்னால பெரிய ஆளாக வந்த.
ஆ ஆ ஆ ம்
மற்றது மம்மி மிக்சர்,
ஆ ஓகே.
இவையெல்லாம் சின்ன சின்ன முதலாளியா இருந்து இப்போ பெரிய முதலாளியா இருக்கிறோம். எந்த கண்ணுக்கு முன்னால வளர்ந்த பெரியாக்கள்.
சாமி சார், எல்லாம் கடவுள் ஆசீர்வாதம், மக்கள் ஆசீர்வாதம் அவையில் தார ஒரு ரூபா தான்.
ஆ அதேதான். கர்த்தர் உங்களோடும் இருப்பார், எங்களோடும் இருப்பார்.
<laughs> கடவுள் எல்லாருக்கும் எல்லாம் ஒன்றுதான்.
அவ்வளவுதான். க- அதான் ரெ- ரெண்டா ரெண்டு பேரும் ஒன்று தான் என்ன, ரெண்டு பேரும் ஒன்றுதான். கர்த்தர் உங்களோடும் இருப்பார், எங்களோடும் இருப்பார்.
Yeah.
நல்லதையே செய்வோம்.
கட்டாயம் அனைவருக்கு அடுத்த கட்டாயம்
அடுத்தவருக்கு அடுத்தவருக்கு கெடுதல் செய்யாம நல்லது செய்து வாழ்க்கையில முன்னுக்கு வருவோம். கதைச்சு வீடியோ முடிக்க இழுக்காம முடிப்போம்.
எல்லாரும். ம்.
Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.